Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு வந்து வெண்டைக்காய் வச்சு நம்ம வெண்டைக்காய் புளி, வெண்டைக்காய் வத்த குழம்பு எல்லாமே செஞ்சுருப்போம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெண்டைக்காய் மண்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சாதத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இது போல் சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்படி வெண்டைக்காய் சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் கூடி வலுவழுப்பே இருக்காது. நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகி வந்துடும். நம்ம போட்டிருக்கிற வெண்டைக்காய் வந்து நல்லா சுருங்கி வதங்கி வரும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது போல் நல்லா சுருண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையல் ஆயில் எது வீட்டில் சமைக்கிறீங்களோ அந்த ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு பத்து பல் பூண்டை பொடியாக நறுக்கிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் பத்து, அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் ஜீரகம் வந்து கடைசியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இது
கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துருவோம். நம்ம வெண்டைக்காய் சேர்த்து அதிக நேரம் வேக தேவையில்லை, ஏன்னா எண்ணெயிலேயே நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை ஆகி வந்துருச்சு. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு இதை கூட மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அதாவது மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கல, அதனால மிளகாய் தூள் அளவுக்கு வந்து நான் ஜாஸ்தி பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல போல் காரம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ரெடி பண்ணும்போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மறுபடி கூட நம்ம ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே பாதி வந்து வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் கால்வாசி வந்தால் போதும். அதுக்களவாக தண்ணி சேர்த்துருக்குறேன். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். சிம்மில் வச்சுட்டு இப்போ இது கூட ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி மாவு தான் இந்த ரெசிபிக்கே நல்லா டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து புளி சேர்த்துன்னு வர நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நீங்கள் அரிசி மாவு சேர்த்துருந்துமே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா திரண்டு வந்துடும். அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கலக்கி விட்டிங்கன்னா போதும். வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் மண்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், ஒரு அரைத்தட்டு சாப்பாடெல்லாம் தாராளமாக காலியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.